வெறும் 1500 ரூபால ஒரு சின்ன கேஜ் வந்து எப்படி பண்றது அப்படின்னு நான் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுக்கு அழகா பிவிசி பைப்பு கிரீன் நெட் மட்டும் இருந்தா போதும். ஃபர்ஸ்ட் நீங்க வந்து லென்த் வந்து மெஷர் பண்ணி நீங்க வந்து வெட்டி எடுத்துக்கோங்க பைப்பை. அதே பைப்பு லென்த்துக்கு அதே மாதிரி 4 பைப்பு நீங்க வந்து வெட்டி வச்சுக்கிடணும். இந்த 4 பைப்பு தான் லென்த்து கொடுக்க போறோம். ஹைட்டுக்கு வந்து இனிமே தான் சொல்லுவேன். அப்புறமா நீங்க வந்து எல் ஜாயிண்டை வச்சு அந்த பைப்பு வந்து ஒன்னாக்கி ரெக்டாங்கிள் ஷேப்புக்கு நீங்க வந்து கொண்டு வரணும். இந்த ஷேப்பை பார்த்தாலே உங்களுக்கு புரியும் அதை எப்படி கொண்டு வரணுங்கிறத. அதே மாதிரி இன்னொரு ரெக்டாங்கிள் ஷேப்பையும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 2 ரெக்டாங்கிள் கொண்டு வரணும். நீங்க இனிமே தான் ஹைட்டுக்கு வந்து நம்ம வந்து பைப்பு வந்து அறுக்க போறோம். ஹைட்டுக்கு இப்படி ஒரு 4 பைப்பு அறுத்து வச்சுக்கிட்டு பாக்ஸ் 4 முக்குலையும் கொஞ்சம் கேப் விட்டு வெட்டி அதுல டீ ஜாயிண்டை வந்து ஜாயின் பண்ணி அதுல இந்த ஹைட்டுக்கு வச்ச அந்த பைப் வந்து ஜாயின் பண்ணிருங்க. அதே மாதிரி இன்னொரு பாக்ஸ் வந்து செஞ்சு வச்சிருப்போம்ல, அதுலயும் இதே மாதிரி 4 பக்கம் டீ ஜாயிண்டை போட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணிருங்க. ஒரு ஸ்கொயர் ஷேப் வந்து கிடைச்சிரும். சாரி, இது ஸ்கொயர் கிடையாது, ரெக்டாங்கிள் ஷேப் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. சென்டர்ல உங்களுக்கு பிரிக்கணும்னாலும் அதுலயும் ஒரு டீ ஜாயிண்டை போட்டு அதுல ஒரு பைப்பு போட்டீங்கன்னா சென்டர்லயும் பிரிச்சிடலாம். அதுக்கப்புறம் கிரீன் நெட்டை மட்டும் அடிச்சு முடிச்சா முடிஞ்சு. மறக்காம பைப்பை வந்து கம்மை போட்டு நல்லா ஸ்ட்ராங்கா ஒட்டிக்கோங்க. என்னால தெரிஞ்ச அளவுக்கு சொல்லி தந்திருக்கேன், பாத்துக்கோங்க.